நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இதே போல் எந்த வகையான ஆயில் ஸ்டார்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபியூஸ் கேரியரை போட்டு ஸ்டார்டர் ஆன் பண்ணும்போது நெருப்பு வந்துட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் கனெக்ட் ஆகும்போது எப்படி ஸ்பார்க் ஆகிட்டு வெளியில் நெருப்பாக கக்குதோ அதே போல் இந்த ஸ்டார்டரில் நெருப்பு கக்குதா, ஒயரிங் எல்லாம் சரியாக இருக்கும்போது இதே போல் எரர் நடக்குதா? ஸோ இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, பொதுவாக வந்துட்டு இதே போல் ஸ்டார்டர் வந்துட்டு மேல் பகுதியில் நமக்கு எலி இதே போல் கூடு கட்டும். கூடு கட்டுற பட்சத்தில் நம்ம அதை க்ளீன் பண்ணியிருப்போம். ஸோ க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பல்லி இதே போல் ஒரு சில ஐட்டம் வந்துட்டு பார்த்திங்கன்னா உள்ளார போயிடும். உள்ளார போகும்போது வந்துட்டு பேஸ் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிறது அது காரணம். ஸோ அதை ஸ்டார்ட் ஆகும்போது நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல ஏதாவது பல்லி ஒன்று செத்துருக்கு அப்படின்ற பட்சத்தில் இதை நீங்கள் க்ளீன் பண்ணியிருப்பீங்க. இதே பல்லி பாருங்கள், உள்பகுதியில் வந்துட்டு இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகிட்டு சாகுது. அதே நேரத்தில் பாருங்கள், இந்த உள்பகுதியில் இப்படி இந்த ஒரு பட்டைக்கும் ஒரு பட்டைக்கும் இடைப்பட்ட பகுதியில் பேஸ் ஆகிட்டு சாகுது அப்படின்ற பட்சத்தில் இதோட கான்டாக்ட் பார்த்தீங்கன்னா அந்த பட்டை வந்துட்டு இதே போல் ஸ்மூத்னஸாக இருக்கணும். இதே போல் ஸ்மூத்னஸாக இருக்கணும். ஒருவேளை ஸ்மூத்னஸ் இல்லாமல் ஒரு பட்டை ஒரு பட்டை இந்த கரையான் பேப்பரில் அரிச்சா எப்படி இருக்கும், அதே போல் இந்த கட்டை வந்துட்டு இந்த ஃபைபர் கட்டை வந்துட்டு போயிருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஒரு பேஸும் ஒரு பேஸும் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஆகும். ஷார்ட் ஆகிற பட்சத்தில் நார்மலாக வந்துட்டு ஆர்க் வெல்டு, இப்போ எப்படி சொல்கிறது, அப்சரா பென்சில் நோட் பென்சில் இருக்கு இல்லையா, அதே போல் பென்சிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் எந்தாண்ட கொடுத்தா அந்தாண்ட கடத்தும் இல்லையா, அதே போல் அந்த மேல் பகுதி காயமாகுது அப்படின்ற பட்சத்தில் இது வழியாக கரண்ட் பார்த்தீங்கன்னா பேஸ் டு பேஸ் ஷார்ட் ஆகும். ஷார்ட் ஆகிற பட்சத்தில் இதுக்கு எந்த வித லூப்புமே தேவையில்லை. நீங்கள் நினைக்கலாம் இதே போல் கட்டையில் தானே ஹோல்டாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த கட்டையில் ஹோல்டாக இருந்தாலும் இது மேல் பகுதி கரையான் அரிச்ச மாரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த பேஸ்க்கும் இந்த பேஸ்க்கும் இடையில ஷார்ட் ஆகும். இது வந்துட்டு நோ வோல்ட்டுக்கு போகக்கூடிய காயில். ஸோ உங்களுக்கு ஒயரை பார்க்கும்போதே தெரியும் இது நோ வோல்ட் காயிலுக்கானது இல்லாமல் மற்ற இதில் பேஸ் டு பேஸ் வருது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்துட்டு இடைப்பட்ட பகுதியில் உங்களுக்கு அந்த கரையான் அரிச்ச மாரி இருக்குது அப்படின்னா இதோட கண்டினியூட்டி இதுக்கும் இதுக்கும் கனெக்ட் ஆகும். ஸோ அப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்துட்டு பேஸ் டு பேஸ் மட்டும் எப்படி ஒரு ஃபயர் ஆகுமோ அதே போல் ஃபயர் பார்த்தீங்கன்னா அந்த கட்டை இந்த இடத்துல இந்த இடத்துல இப்படியெல்லாம் டேமேஜ் ஆகும்போது ஆகும். ஸோ அதே மாதிரி நீங்கள் கவனிக்கணும்.
இது வந்துட்டு நார்மலாக வந்துட்டு ஃபீல்டில் வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்துட்டு சர்வீஸ் பண்ணும்போது இதே போல் கட்டை வந்துட்டு கரையான் அரிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கட்டையை மாற்றிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் சர்வீஸ் பண்ணியுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். கட்டை டேமேஜ் ஆகுது அப்படின்னாவே அது பிரச்சனை தான். டேமேஜ்னால் உங்களுக்கு நார்மலாக காய் ஆகிறதுக்கும் இந்த இடைப்பட்ட பகுதியில் லூப் மாதிரி காயம் ஆகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ நமக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா கரண்ட் அதிலே பாஸ் ஆக தொடங்கிடும். பிளாஸ்டிக்னு நினைக்க வேணாம், இது வெளியே பாஸ் ஆகும். நான் நிறைய ஃபீல்டில் பார்த்துட்டேன். ஸோ இதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த கட்டைக்கும் வேலை செய்யும். இப்போ பாருங்கள், இந்த பகுதியில் பாருங்கள், வரக்கூடிய அவுட்புட் வேலை செய்யக்கூடிய பட்டை இருக்குது இல்லையா, இந்த பட்டைக்கும் இதே போல் தான் வேலை செய்யும். ஸோ இந்த பட்டை எல்லாமே இந்த மாதிரி காயான மாதிரி அரிச்சிருக்கு, கரையான் அரிச்சது போல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கட்டையை மாற்றிக்கோங்க. கட்டையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 60 ரூபா 70 ரூபா தான் வரும். ஸோ நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா ஸ்டார்டரை ஃபயர் ஆகாது. இல்லைன்ற பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒயரிங்கு மற்றபடி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய காம்பனண்ட்டுங்க எல்லாமே புகை அடித்து இதாகிடும். பார்க்குற பயனருக்கு, பயன்படுத்தக்கூடிய பயனருக்கு ஒரு பயத்தையும் உருவாக்கிடும். அதே நேரத்தில் ஸ்டார்டரை தொடர்றதுக்கே யோசிக்கிற அளவுக்கு ஒரு தன்மை இருக்கும். இதை வந்துட்டு பாதிப்பு வந்துட்டு நீங்கள் ரியலாக ஃபீல் பண்ணும் போது தான் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ அதெல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.